இங்க பாருங்க, இங்கே உள்ள காவா எல்லாமே நாங்கள், என் பசங்க எல்லாமே நாங்கள் தான் க்ளீன் பண்ணுறோம். ஆனால் வேலை வந்து கஷ்டம். நிறைய பேர் கேஸில் அது அதில் வர ஸ்மெல்லு இருக்குல்ல, அந்த ஸ்மெல்லை வந்து இது பண்ணி நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. இது உண்மை என்ன. ஆனால் இது இந்த வேலை ரொம்ப கஷ்டமான வேலை இது.
இந்த மாதிரி ஏரியாவில் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி எங்களை மதிக்கிறது இல்லை. ஆனாலும் எங்களை வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா IT company, அவங்களும் இங்கே வர்றாங்க, எது கடை போடுறாங்க வர்றாங்க. இந்த இடத்துல வருது என்ன, வர்றவங்க சிகரெட் ஸ்மோக் பண்ணுறாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க, எல்லாமே இங்கே தான் போடுறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இதுவாக ஸ்மோக்கிங்கு ட்ரிங்கிங் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் எங்களை வந்து யாரும் மதிக்கிறது இல்லை. இந்த காவாய் எடுக்கிறது நாங்கள் தான். இந்த இடத்துல ஏன் குப்பை வருதுன்னா, உள்ளேருந்து லாஸ்ட்டு உள்ளேருந்து வர குப்பைங்கள் எல்லாமே இங்கே தான் சேருது. இதனால என்ன ஆகுதுன்னா காவா தண்ணி வெளியே வருது, அதுவும் இல்லாமல் அடிச்சுன்னா வெளியே வருது. இந்த ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்க இந்த இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க உள்ளே இருக்கிற மேனேஜர்லாம்.
இவனுக்கெல்லாம் கை கை காலெல்லாம் வெட்டி இருக்குது. ஆனால் வந்து யாருமே வந்து உதவி செய்யலை. இவங்கெல்லாம் கால் வெ- வெட்டு பத்து பாட்டில் இறங்குறவங்கள சா காவாவில் காவாவில் எத்தனை பாட்டில் இருக்குது, அவனுக்கு வெட்டுப்பட்டிருக்கு.